அட என்னையா இது, BCCI சொன்ன மாதிரி அவங்களோட கான்ட்ராக்ட்ல இருந்து இஷான் கிஷனை ஸ்ரேயஸ் ஐயரே வந்து தூக்கிட்டாங்க. இப்படி வந்து நம்ம சொல்ற மாதிரி தான் இப்போ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இப்ப BCCI வந்து இந்த வருஷத்துக்கான புது கான்ட்ராக்டை வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. இதுல எந்தெந்த பிளேயர்ஸ்லாம் வந்து இருக்காங்க அப்படின்றதான் இன்னைக்கு நம்ம வந்து பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் கிரேட் ஏ பிளஸ்ல வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதுல நாலே பிளேயர்ஸ் தாங்க வந்திருக்காங்க. ரோஹித் சர்மா, விராட் கோலி, ஜடேஜா, பும்ரா. இந்த நாலு பிளேயர்ஸ்க்கு வருஷத்துக்கு எவ்வளவு சம்பளம் தெரியுமா? ஏழு கோடி சம்பளத்தை வந்து BCCI வந்து இவங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. இப்ப அடுத்து கிரேடு ஏவை வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதுல வந்து அஞ்சு பிளேயர்ஸ் வந்து இருக்காங்கங்க. இதுல வந்து நம்மளோட தமிழக வீரரான அஸ்வின், அதுக்கப்புறம் வந்து ஷமி, சிராஜ், அப்புறம் ஹர்திக் பாண்டியா, கே எல் ராகுல் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சு பிளேயர்ஸ் வந்து இருக்காங்க. இந்த அஞ்சு பேருக்கு BCCI வந்து வருஷத்துக்கு அஞ்சு கோடி வரைக்கும் சம்பளம் வந்து கொடுக்குறாங்கங்க. இப்ப அடுத்து குரூப் பி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதுல வந்து அஞ்சு பிளேயர்ஸ் வந்து இருக்காங்க. இதுல யாரெல்லாம் இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா அதிரடி ஆட்டக்காரரான சூரியகுமார் யாதவ், ஜெய்ஸ்வால், ரிஷப் பண்ட், குல்தீப் யாதவ், அக்சர் பட்டேல்னு சொல்லிட்டு அஞ்சு பிளேயர்ஸ் வரைக்கும் வந்திருக்காங்க. இவங்களுக்கு வந்து BCCI கிட்டத்தட்ட மூணு கோடி வரைக்கும் வருஷத்துக்கு சம்பளம் வந்து கொடுக்குறாங்கங்க. அடுத்து குரூப் சியை வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதுல தாங்க கிட்டத்தட்ட நிறைய பிளேயர்ஸ் வந்து இருக்காங்க. பதினஞ்சு பிளேயர்ஸ் வந்து இருக்காங்க. இதுல மேக்சிமம் வந்து எல்லாருமே யங் பிளேயர்ஸா வந்திருக்காங்க. ரிங்கு சிங், ஷர்துல் தாக்கூர், வாஷிங்டன் சுந்தர், சிவம் துபே, அர்ஷ்தீப் சிங் சொல்லிட்டு எக்கச்சக்கமான பிளேயர்ஸ் வந்து இதுலதான் வந்திருக்காங்க. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா இந்த எந்த லிஸ்ட்லயுமே ஸ்ரேயஸ் ஐயரும் இல்ல, இஷான் கிஷானும் இல்ல. இதுல இருந்தே தெரியுது BCCI வந்து இவங்க ரெண்டு பேர் மேலையும் செம்ம கான்ல வந்து இருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா இதுக்கு முன்னாடியே நிறைய தகவல் என்ன வந்துட்டு இருந்துச்சுன்னா இந்த கான்ட்ராக்ட்ல இருந்து ரெண்டு பேரையும் தூக்க போறாங்க அப்படின்ற மாதிரி நியூஸ் வந்துட்டு இருந்துச்சு. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது நம்ம என்ன நினைச்சோம்னா BCCI வந்து சும்மாதான்ப்பா மிரட்டுறாங்க, இவங்க ரெண்டு பேரும் அப்படிலாம் வந்து தூக்க மாட்டாங்கன்னு நம்ம நினைச்சோம். ஆனா சொன்ன மாதிரி BCCI வந்து இவங்க ரெண்டு பேர் மேலையும் மிகப்பெரிய நடவடிக்கையை வந்து எடுத்தாங்க. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே வந்து தெரியும். இவங்க வந்து உள்நாட்டு cricket போட்டிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம ஐபிஎலுக்கு வந்து பிராக்டிஸ் பண்ண போயிட்டாங்க. இதனாலதான் BCCI வந்து இவங்க ரெண்டு பேர் மேலையும் இந்த மாதிரி ஒரு நடவடிக்கையை வந்து எடுத்திருக்காங்க. இப்ப இதை வந்து சொல்லும் போது ஒரு சில பேர் வந்து கேட்கலாம், ஏன்பா இந்த கான்ட்ராக்ட்ல இத்தனை பிளேயர்ஸ் ஆட் பண்ணிருக்காங்க, சர்ஃப்ராஸ் கானுக்கும் துருவ் ஜுரலுக்கும் வந்து இடம் கொடுக்கலையே, இவங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சப்பெல்லாம் என்ன மாதிரி ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாங்க, அப்படி இருக்கும்போது இவங்களையும் கான்ட்ராக்ட்ல வந்து ஆட் பண்ணிருக்கணும்ல, ஏன் BCCI வந்து இந்த மாதிரி தவறுகளே வந்து பண்றாங்கன்னு சொல்லிட்டு கேட்கலாம். கண்டிப்பா சர்ஃப்ராஸ் கான், துருவ் ஜுரல் இவங்க ரெண்டு பேரையும் வந்து இந்த ஒரு கான்ட்ராக்ட்ல வந்து ஆட் பண்ணிருவாங்க. ஏன்னா இந்த மாதிரி கான்ட்ராக்ட்ல வந்து ஆட் பண்ணணும் அப்படின்னா இதுக்கு ஒரு சில கண்டிஷன்ஸ் வந்து இருக்கு. ஸ்பெசிபிக் பீரியடுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா மூணு டெஸ்ட் மேட்ச், அப்படி இல்லைன்னா எட்டு ஓடி, அப்படி இல்லைன்னா பத்து டி டுவெண்ட்டி, இதெல்லாமே விளையாண்டுருந்தா மட்டும்தான் இந்த ஒரு கான்ட்ராக்ட்ல வந்து ஆட் பண்ண முடியும். அந்த வகையில வந்து பார்க்கும்போது சர்ஃப்ராஸ் கானும் சரி துருவ் ஜுரலும் சரி ஆல்ரெடி ரெண்டு டெஸ்ட் மேட்சை வந்து விளையாண்டுட்டாங்க. இப்ப அடுத்து இங்கிலாந்து கூட நம்ம விளையாட போற கடைசி டெஸ்ட் மேட்ச்ல வந்து இவங்க களமிறங்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்கா கண்டிப்பா இவங்க வந்து கிரேட் சில வந்து இணைஞ்சிருவாங்க. இந்த ஒரு கான்ட்ராக்ட்ல வந்து இணைஞ்சு கிரேட் சி லெவலுக்கு வந்து வந்துருவாங்க.
அதனால கூடிய சீக்கிரம் இவங்களும் வந்துருவாங்க. இது மட்டும் இல்லாம BCCI வந்து இன்னும் ஒரு சில ஃபாஸ்ட் பவுலர்ஸ் ஆகாஷ் தீப், உம்ரான் மாலிக், எஸ் தயால் இது போன்ற ஃபாஸ்ட் பவுலர்ஸே வந்து ரெக்கமெண்ட் பண்ணிருக்காங்க. இந்த கான்ட்ராக்ட் எல்லாத்தையுமே BCCI வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டு கடைசியில ஒரு பாயிண்ட நெத்தி போட்டுல போடுற மாதிரி வந்து போட்டிருக்காங்க. என்னன்னா இந்த கான்ட்ராக்ட்ல இருக்கிறவங்க உங்களுக்கு எப்பெல்லாம் இந்தியன் cricket டீம்ல வாய்ப்பு கிடைக்குதோ அப்பெல்லாம் நீங்க விளையாண்டுக்கோங்க. ஆனா இந்தியன் cricket டீம்ல வாய்ப்பு கிடைக்காம சும்மா இருப்பீங்க பாத்தீங்களா, அந்த சமயத்துல டொமஸ்டிக் cricket, ரஞ்சி ட்ரோஃபி இது மாதிரி விஷயத்துல வந்து விளையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு பாயிண்ட போட்டு முடிச்சிருக்காங்க. இந்த மாதிரி அவங்க விளையாடல அப்படின்னா BCCI வந்து என்ன மாதிரி நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிளேயர்ஸ்க்கே வந்து தெரியும். இந்த மாதிரி விளையாடாம ஐபிஎலுக்கு பிராக்டிஸ் பண்ண போனாங்க அப்படின்னா ஸ்ரேயஸ் ஐயருக்கும் இஷான் கிஷானுக்கும் என்ன நிலைமை வந்துச்சோ இதே நிலைமை தான் மத்த மத்த பிளேயர்ஸ்க்கும் வந்து வரும். அதனால இவங்கெல்லாம் வந்து கவனமா இருப்பாங்க அப்படின்னு தான் நமக்கு வந்து தோணுது. பொறுத்து வந்து பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.